வணக்கம், குருவே சரணம். இது சித்தர்களை தேடி அலையிற பிள்ளைகளுக்கு இந்த பதிவுகள் பயனளிக்கும். ஒரு மனிதன் நல்ல இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் பொழுது அவனுக்கு கெட்ட பேரே தான் வரும். அது எப்படி நான் கண்டு கொண்டேன்னா, என் அனுபவத்துல ஞான பாடத்துல போய் கண்டு கொண்ட ஒன்று ஒன்று அனுபவ பாடங்கள்ல உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. அதாவது ஒரு மனிதன் அடுத்தவங்களை குறை சொல்றானா அவனுக்குள்ள இருக்கிற குறைய பார்க்காதவன் தான் அந்த மாதிரி சொல்லுவான். தன்னை நோண்டுனாவே எவ்வளோ குறைகள் வருதுங்க. அதை சரி பண்றதுக்கே நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க பத்தாது. நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்களை நோண்டிக்கிட்டு அடுத்தவங்க என்ன ஆன்மீகம் கத்துக்கிட்டு சொல்றாங்க, அரை குறையா சொல்றாங்களே, நான் புக்கை பார்த்து படிக்கிறேன், எழுதி சொல்றேன், இதுதான் உண்மைன்னுட்டு அடுத்தவங்களை குறை சொல்ற மனம் உள்ளவன் செத்தாலும் நல்ல கதிக்கு போக மாட்டான். இது சரியான பாடம் உள்ளுக்குள்ள வந்தது. அடுத்தவன் தவறா சொன்னாலும் அந்த எண்ணங்கள் கடவுளை பத்தி சொல்றதுக்கு எடுத்துக்கொள்றானே என்ற மனப்பக்குவம் எவனுக்கு வருதோ அவனே ஞான நிலை அடைவான். சும்மா எல்லாரும் எழுதுறத வச்சு படிக்கிறத வச்சு ஞானத்தை அடைய முடியாது. கடவுள் அருள் இருக்கணும், குருவோடைய அருள் இருக்கணும். குரு அருள் எப்படி இருக்குன்னா சூட்சமத்தோட வந்து சீடனோட பழகுவாங்க, உண்மையை புரிய வைப்பாங்க. அவங்க தான் உண்மையான குரு. சிந்திச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.